இது வரைக்கும் போன எபிசோடில் பார்த்தனா இந்த மாதிரி மெலிஷாவை பார்க்காம ரொம்ப நாள் இருந்தனால நைனா ரொம்ப கவலைப்பட்டு கடைசியில் உல்ஃபார்மில் மெலிஷா கிட்ட போயிருப்பான். ஆனால் மெலிஷாவை ஷாக் ஆகிட்டு, உனக்கு தெரியல நீ பண்ணது ரொம்ப டேஞ்சரஸான விஷயம், இப்படி உல்ஃபார்மில் இருக்கிறத மட்டும் இந்த எஸ்டேட்ல இருக்க ஏதாச்சும் ஒரு மேஜ் பார்த்தாங்க உனக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். ஆனால் அவன் கண்டுக்காம மெலிஷாவை பார்த்துட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க அவளும் சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறான். சரியா அழுவுற நிப்பாட்டு, யாராச்சும் பார்த்தாங்க என்னோட பெட் அனிமலை நான் ஏதோ தவிக்க விட்டு வந்துட்டேன்னு சொல்லி நினைப்பாங்க, ஏன்னா நீ இப்போ உல்ஃபார்மில் இருக்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் ஒரு சத்தம், லேடி மெலிஷியா. அதை கேட்டோன்னே மெலிஷியா ஷாக் ஆகிட்டு அங்கே திரும்பி பார்த்தா அங்கே ஈரி நின்றுட்டு இருக்கவும், இல்லை ஈரி நீ எப்போ வந்த? நானா நான் வந்தது இருக்கட்டும், அங்கே தான் உல்ஃப் இருக்கு. ஓ அதான் அது என்னோட பெட்டு தான். என்னது நீங்கள் ஒரு உல்ஃபை பெட்டாக வளர்க்குறீங்களா? ஆமாம், எனக்கு ஸ்ட்ராங்கான அனிமல்னா ரொம்ப பிடிக்குமா, அதான் நான் பெட்டாக வளர்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் தானே சொன்னீங்க உங்களை ஒரு உல்ஃப் கிடச்சிச்சுன்னு சொல்லிட்டு, அதனால நீங்கள் ஒரு உல்ஃபை பெட்டாக வளர்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் பெரிய மனசை படிச்சவளா, அதனால பாஸ்ட்ல நான் அந்த விஷயத்தை நினச்சி எல்லா உல்ஃபும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பகைய வச்சுட்டு இருக்கவன் நான் இல்லை. நான் மெலிஷா, நீங்கள் கொஞ்சமாச்சும் நேர்மையாக பேசலாம். இந்த உல்ஃப் தானே உங்களுக்கு கிடச்சிது, எனக்கு சந்தேகமே இல்லை, இந்த உல்ஃப் தான் உங்களுக்கு துன்புறுத்தி இருக்கணும், கரெக்டு தானே? ஏ யூரி, இது ஒன்றும் அந்த உல்ஃப் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஆனால் நைனோ முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். மெலிஷாவோ யோசிக்கிறா, அடே உனக்கு என்னடா நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முறைச்சிட்டு இருக்கவும் மெலிஷாவோ திங்க் பண்ணுறா, இப்போ மட்டும் என்னோட கையில் என்னோட ஸ்வாட் இருந்துச்சு, அதை எடுத்து மண்டையில அடிச்சு நான் மயக்கமாக இருப்பேன். ஏன்னா முன்னாடி நடந்துட்டு இருக்க இந்த சம்பவத்தை பார்க்க சகிக்கல. எதனாலனா ரெண்டு பேருமே நல்லவங்க நேர்மையானவங்க, ஏன் மெச்சூராக நடந்துப்பாங்க. ஆனால் இப்போ ஏதோ ரெண்டு எனிமிங்க பார்த்துட்டு இருக்க மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும் இந்த எலிசபெத் ஃபேமிலியில் நிறைய டேலண்டான மேஜர்ஸ் இருக்காங்கன்னு, அதுவும் இந்த எஸ்டேட்குள்ளேயே. இன்னொன்று, இந்த மாதிரி மேஜர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எப்பப்பனா ஒரு வேர்வல்ஃப் போதோ அப்போ வேர்வல்ஃபோட எனர்ஜி வந்து அவங்களோட ஆப்போசிட் எனர்ஜியாக இருக்கனால அந்த மேஜர்ஸ்க்கு ரெண்டு விஷயம் தோணும். ஒன்று அதை கொல்லணும், இல்லை ரெண்டாவது அதுக்குள்ளே என்ன இருக்குது அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூரியஸ் ஆகிடுவாங்க. ஸோ நான் சொன்னதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்கள் மட்டும் வேர்வல்ஃபாக இருந்து உங்கள் ஐடென்டிட்டியை எலிசபெத் ஃபேமிலியில் இருக்க யாருக்கிட்டாச்சும் சொன்னீங்க அது தற்கொலை பண்ணுறதுக்கு சமம். அப்படியே நைனா காமிச்சா இவ கண்டிப்பாக மெலிஷா கிட்ட இருந்து என்னை பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவா அப்படின்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கான். அதே மாதிரி மெலிஷாவும் எனக்கு நல்லாவே புரியுது நைன் ஏன் இப்படி பண்ணான்னு, ஃபோர் டேஸாக நான் பார்க்காம அவன் கவலைப்பட்டு தான் இப்படி பண்ணியிருக்கான்னு. அதே நேரத்தில் இப்போ யூரிக்கு புரிஞ்சிருக்கும் நைன் வந்து மற்ற வேர்வல்ஃப் மாதிரி இல்லைன்னு. அதே மாதிரி தான் யூரியும் திங்க் பண்ணுறா, இந்த வேர்வல்ஃப்க்கு பலன் இல்லை, அதனால் கண்டிப்பாக இது மெலிஷாவை அட்டாக் பண்ணியிருக்காது. இது கூடவே இப்போ மெலிஷாவை பார்க்க அவங்க நல்ல நிலைமையிலையும் இல்லை. ஆனால் எப்படி அந்த இளவரசன் இயான் வந்து இவ்வளோ கெடுதல் மெலிஷாவுக்கு பண்ணுறான்னு தெரில. ஏன் அப்படி சொல்கிறானா, இந்த மாதிரி மெலிஷாவை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த இயான் இருக்கான்ல, அவள் அப்பப்போ யூரிக்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கான். அதை நினச்சி மெலிஷா மேலே ரொம்ப பாவம் பட்டு அவள் யோசிக்கிறான், எவ்வளோ கஷ்டத்துல இருந்து மெலிஷா என்னை காப்பாற்றிருக்காங்க, அப்போ அவங்க எவ்வளோ கைண்டான ஆள், இப்போ அவங்களுக்கு நான் தேவை, அதே நேரத்தில் இப்போ நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு மெலிஷாவை பார்த்துட்டு இருக்க மெலிஷா கடுப்பாயிட்டு அவளே பேச ஆரம்பிக்கிறா. இல்லை யூரி, நீ நல்லா பார்த்துக்கோ, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை ஓகேவா, நல்லா காம் டவுன் ஆகு. அந்த நேரத்தில் இந்த உல்ஃப் இருக்கான் பத்தியா, அவன் சேஃபு தான், அவன் என்னோட ஆட்களில் ஒருத்தன் தான், அவனை நம்பலாம். அதே மாதிரி நைனு நீ இந்த ரூம் விட்டு போறியா அப்படின்னு சொல்லவும் நைனு ஷாக் ஆகுறான், என்னது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யூரியோ நக்கலாக சிரிச்சுட்டு, நான் வர உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த தனியாக பேசணும், கேட்டுச்சா நீங்கள் எது போறியான்னு சொல்லவும் அவனும் ஏங்குறான், மேடம் நான் உண்மையாக போய் ஆகணுமா? ஆமாம். அதை கேட்டோன்னே அவனும் மனசு உடைஞ்சு போய் அந்த ரூம் விட்டு போயிட்டு இருக்க யூரி ரொம்ப சந்தோஷமாயிட்டு, போடா போ, சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே மெலிஷா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. வெல் மெலிஷா, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், ஏன்னா உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண நிறைய விஷயம் இருக்குது, ஓகேவா? ஆ கண்டிப்பாக உங்களுக்கு குணப்படுத்துறதுக்கான ஒரு வழியை நான் ஏஷியன் புக்கில் கண்டுபிடிச்சிருக்கேன். ரெண்டு ஆப்போசிட்டான ஃபோர்ஸும் ஒன்றா சேரும் போல் அந்த பாடிக்கு நிறைய டேமேஜ் உண்டாக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இதில் வந்து ஒரு ஃபோர்ஸ் நம்ம அதிகமாக செலுத்தும் போல் இன்னொரு ஃபோர்ஸ் காணாமல் போயிடும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். ஆனால் நான் உங்களோட உடம்புல நிறைய மேஜிக்கல் பவர்ஸஸ் வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் உடம்புல தான் கொஞ்சம் கூட மேஜிக்கல் பவர்ஸே இல்லையே மெலிஷா. அது கேட்கவும் மெலிஷாக்கோ யூரி சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை நெட்டி மண்டையில அடிக்கிற மாதிரி இருக்க. அவள் யோசிக்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும் உடம்புல கொஞ்சம் கூட மேஜிக்கல் பவர்ஸ் இல்லைன்னு, அதுக்கேண்டி ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிற, எனக்கு ஏதோ மனசு வலிக்குதா இல்லையா? ஆனால் யூரியோ ரொம்ப ஹாப்பியாக மெலிஷா கிட்ட, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே உங்களுக்கு குணப்படுத்த போகிறேனே, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவள் பிரகாசமாக ஒளிர அதை பார்த்த மெலிஷாவோ கண்ணு கூசுதே கண்ணு கூசுதே. ஆனால் இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்னோட மேஜிக்கில் வந்து உங்களோட உடம்புக்குள்ளே அனுப்பும் போல உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கும், நீங்கள் பொறுத்துப்பீங்களா மெலிஷா? ஏய் என்ன யூரி பேசிகிட்டு இருக்க, இது வைரப்பாஞ்ச கட்டை, எனக்கு வலியை பார்த்து பயமா, நான் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு சீனை போட்டுட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு மெலிஷா அவ்வளோதான் மயங்கி உள்ளாத குறை தான், வலியை தாங்க முடியாம பேடு பார்த்துட்டு இருக்க. யூரியோ பயந்து போய், மெலிஷா மெலிஷா உனக்கு வலிக்குதா? சே சே வலிக்கலையே அப்படின்னு ரியாக்ஷன் கொடுக்க. ஆனால் காமிக்கிறாங்க மெலிஷாவோட உடம்புக்குள்ள அந்த மேஜிக்கல் பர்சனாக போகும் போல மெலிஷா எப்படி ஃபீல் பண்ணான்னு. அது மாதிரி மெலிஷா சந்தோஷமா பாட்டை பாடிக்கிட்டு போயிட்டு இருக்க போல அங்கேருந்து டேபிள் பார்க்காம இடிச்சிடுறா. அதுக்கப்புறம் வலி தாங்க முடியாம வலிக்குதே வலிக்குதே, சரி ஓகே சாத்தமே ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தா அங்கே குழந்தை பசங்க விளையாடி போட்ட அந்த ஜாமான் மேலே கால் வைக்கும், அது குத்தி காலு போச்சு காலு போச்சு, ஏப்பா முடியல, சரி டேட்டையாச்சும் பார்க்கலாம் அப்படின்னு டேட்டு பார்த்துட்டு இருக்க போல தான் அதுல இருந்த ஒரு ஆணி கையில குத்தி கதற ஆரம்பிச்சிட்டா, வலிக்குதே வலிக்குதே முடியலடா. அதுக்கப்புறம் அவன் ஃபோனை பார்த்துட்டு இருக்க போல தான் தவறுதலாக ஃபோனை மூஞ்சிலே உழுவ போல ஒரு வழி இருக்குமே, இந்த மாதிரி பல வழிகளை உணர்ந்திருக்கா. அந்த மேஜிக்கல் பர்சனுக்குள்ளே போகும் போலன்னு சொல்லிட்டு நம்மளை காமிச்சு முடிக்கிறாங்க. அந்த மாதிரி என்னதான் அவ்வளோ வலிச்சாலும் மெலிஷாவை மூஞ்சில காமிச்சிக்காம, ஆஹா எனக்கு வலியா சுத்தமாக இல்லை, இவன் எனக்கு வலிச்சா கூட நான் தாங்கிப்பேன், ஏன்னா யூரி நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கல எனக்காக அப்படியே யோசிக்கிறா. நான் நினச்ச மாதிரியே ஒரு ஓப்பியான கேரக்டர் யூரி எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் இருக்கா. ரொம்ப ப்ரைட்டாக சேர்ஃபுல்லாக இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயத்த பண்ணியும் அவளோட மேஜிக்கல் பவர்ஸ் கொஞ்சம் கூட குறையாம அப்படியே இருக்கே, பரவாயில்ல. அதுக்கப்புறம் யூரியை பார்த்து, நீ உண்மையாக அமேசிங் தெரியுமா யூரி, நான் முன்ன இருந்ததோட இப்போ நான் ரொம்ப பரவாயில்ல, இதுக்கு ரொம்ப thanks. அதை கேட்டோன்னே, ஆஹா நீங்கள் தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் பண்ண விஷயத்தை கம்பேர் பண்ணால் நான் பண்ண விஷயம் ஒன்றுமே இல்லை, ஏன்னா நீங்கள் என்னோட உயிரே காப்பாற்றிருக்கீங்க மெலிஷியா. அதை கேட்கவும் மெலிஷியா ஒரு மாதிரி முடிச்சுக்கிட்டு, உண்மையாக சொல்ல போனால் உன் லைஃப் அந்தளவுக்கு டேஞ்சர் இல்லைல்ல, அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு விஷயத்தை கேட்கணுன்ட்டு இருந்தேன், எப்படி அந்த கொள்ளடிக்கிறவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்ட, அதுவும் அந்த ஃபாரஸ்ட்டில் உனக்கு எந்த வேலையும் இல்லையே. அப்போ யூனி யோசிக்கிறா, இந்த மாதிரி அந்த இளவரசன் யான் என்னை லவ் பண்ணுற லவ் பண்ணுறேன்னு சொல்லி எப்படின்னு சுற்றிட்டு இருந்தான், அவன்கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபாரஸ்ட்டில் போய் நான் ஒளிஞ்சா அவன்கிட்ட தப்பிச்சிட்டேன். ஆனால் அந்த கொள்ளடிக்கிறவங்க இந்த மாதிரி அழகான பொண்ணுன்னு சொல்லிட்டு என்ன பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் இது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி இதுக்கு காரணமே உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த இளவரசன் யான்னு கண்டிப்பாக சொல்ல முடியாதே.
அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஒரு மியூசிக்கும் அதே நேரத்தில் ஒரு சத்தம், மிஸ் எலிசபெத் ப்ளீஸ் உங்களோட விண்டோ ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் வர மெலிஷா யூரியோட மூஞ்சி பார்த்துட்டு யோசிக்கிறா, இவ எதுக்கு இப்படி வித்தியாசமாக லுக் விட்டுட்டு இருக்கா, நான் கேட்கட்டா எதுக்காவனு அப்படின்னு திங்க் பண்ணிட்டு அவ யோசிக்கிறா. இன்னொருத்தையும் இந்த நாவலில் இவன் இந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்து நான் பார்த்ததே இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்க அது யூரிக்கு புரிஞ்ச மாதிரி ஆஹா சும்மா தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் திரும்ப அந்த பழைய லுக்கு போயிட்டு சரி டோரை திறந்து தொலையலாம் அப்படின்னு சொல்லி டோரை திறக்க மெலிஷாவை பின்னாடி போயிட்டு இருக்கா. இவன் இந்த மாதிரி லுக்கு கொடுத்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, நல்லா பார்த்தே ஆகணும் எதுனாலன்னு அப்படின்னு அவ பின்னாடியே போகவும் அங்கே ஒருத்தன் நின்று பேசிட்டு இருக்கான். யூரி நீ ஒரு வேளை வெளியே வந்துட்டியா, உனக்காக தான் இந்த பாட்டு கச்சேரி அப்புறம் இதெல்லாம் கேளு. இப்போதான் மெலிஷாக்கு புரியுது, ஓ இந்த பச்சை மண்டியா அந்த பில்லியனரு, இந்த ஒரு நாயை மட்டும்தான்ப்பா அவன் காசு சும்மா இந்த மாதிரி செலவு பண்ணுவான். ஆனால் அவனும் ஏய் உன் சர்ப்ரைஸான அந்த ஃபேஸை பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது தெரியுமா, நீ உண்மையாக வேற லெவல், நீ வேற லெவல் தேவதை யூரி, அது கூடவே நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன் என்னோட லவ் சாங்கை கேளு. ஆனால் மெலிஷாக்கு தான் இந்த கதையில் இருக்க ஒரு ஒரு கேரக்டரை பற்றி நல்லாவே தெரியல, அதனால் இந்த பில்லியனரை பற்றி யோசனை பண்ணுறா. இவனுக்கு மொத்தம் ரெண்டு ஃபேஸ் இருக்குது. ஒன்று நீங்கள்லாம் பார்க்குற மாதிரி நல்ல விதமாக இருப்பான் வெளியே, ஆனால் உள்ள சரியான சைக்கோ தெரியுமா. இவ்வளவு ஏன் ஹீரோவே கிட்னாப் பண்ணி டார்ச்சர் பண்ணோன்னா பார்த்துக்கோங்களேன். அது கூடவே என்னோட உண்மையான பேர் பீகாக் மெலடி அப்படின்னு சொல்லவும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அண்ட் கைஸ் நம்ம ஒரு புது மாணவ ஆரம்பிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ரியாலிட்டி கொஸ்டின். அது இன்னும் பார்க்கலன்னா மறக்காம பார்த்துருங்க. இனிமேல் வீடியோ கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். And bye from Novel Tamilan.